வந்து தமிழகத்துல டைரக்டர் ரஞ்சித் ஒரு கற்பூரம் ஏற்றவங்கன்னா எல்லாருமே தீவிரவாதிகள்னு சொல்லிடுவாங்க, அது பயமா இருக்கு. ஒரு ஐந்து அல்லது பத்து ஆண்டுகள்ல நாடு எந்த நிலைமைக்கு போகும்னு சொல்றாரு.
சில பேர் அட்டென்ஷன் அண்ணா, அதாவது அண்ணாமலை அவங்கள பத்தி பேசினா ஃபேமஸ் ஆயிடலாம்னு சில பேர் சுத்துறாங்க, அல்லது பாரதிய ஜனதா கட்சி அவங்கள பத்தி பேசினா ஃபேமஸ் ஆயிடலாம்னு சுத்திட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி பேச நான் விரும்பல. மார்க்கெட் இல்லாத நடிகர்கள், மார்க்கெட் இல்லாத டைரக்டருக்கெல்லாம் நாங்க பேசி அவங்களுக்கு வந்து டெய்லர் மாதிரி போட்டு அவங்க மார்க்கெட் வேல்யூ ஏத்தி விடணும்.
இல்ல,
நாங்க தெளிவாக கட்சியினுடைய தமிழகத்தினுடைய முதல் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்திலிருந்து எண்பத்தி நான்கு வரை ஐயா நாராயணராவ் அவர்கள் நம்முடைய தலைவராக இருந்தாங்க. அவருடைய துணைவியார் அவருக்கு வந்து எல்லா விதத்திலும் கூட ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து அவருடைய அரசியல் வாழ்க்கையில பயணம் செய்த அவருடைய துணைவியார் அம்மையார் வசுந்தரா அவர்கள் நேற்று முன்தினம் இறைவனடி சேர்ந்தாங்க. அவருடைய இல்லத்திற்கு வந்து அவங்களுடைய குடும்பத்தினெல்லாம் சந்தித்து விட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிப்பதற்காக இன்று காலையிலே அவங்களுடைய இல்லத்துக்கு வந்திருக்கோம். ஐயா நாராயணராவ் அவர்கள் முதல்ல சினிமா துறையில் ப்ரொடியூசராக இருந்தாங்க. அதன் பிறகு அதெல்லாம் விட்டு விட்டு இந்த பகுதி தாம்பரம் பகுதிக்கு வந்து கல்குவாரி தொழிலில் இருந்தாங்க. அதன் பிறகு நேஷ்னல் ஸ்கூல் அதனுடைய செக்ரட்டரியாக பல ஆண்டு காலம் இருந்தாங்க. அப்போவெல்லாம் குறிப்பாக அவருடைய துணைவியார் இன்றைக்கும் வசுந்தரா அவர்களை பற்றி நம்முடைய பழைய தலைவர்கள், ஓல்டு டைமர்ஸ் யாரெல்லாம் நம்ம கட்சியில் முன்னோடி காரியகர்த்தர்களாக இருக்க இருக்காங்களோ இன்றைக்கி நினைவு கூறுவாங்க. வீட்டுக்கு யார் எந்த வேலையில் எந்த நேரத்தில் வந்தாலும் கூட உணவு அருந்து விட்டு தான் அந்த காலகட்டத்திலே அனுப்புவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தொன்னில் டெய்லி இருபது முப்பது பேர் சாப்பிட்ற வீடு. குறிப்பாக ஐயா அவர்கள் கட்சி நடத்துவதற்கு கடினமான சூழ்நிலையில் இருந்த பொழுது தன்னுடைய வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் கொடுத்து உதவி அவர்கள். நான் மாநில தலைவராக பொறுப்பேற்பதற்கு முன்பு வீட்டுக்கு வந்து அம்மாவை சந்தித்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வரும்பொழுது என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க. கண்ணா, எப்பொழுதுமே தொண்டர்கள்ட்ட வந்து பேசும்பொழுது இதயத்திலிருந்து பேசு, அரசியலில் வெளியே பேசும்பொழுது மூளையிலிருந்து பேசு அப்படின்னா. Speak with your heart to the cadres and speak with your brain to leaders அப்படின்னாங்க. அது எப்பொழுதுமே என் வாழ்க்கையில் நான் மறக்க முடியாத ஒரு வார்த்தை. அவ்வளோ சொல்லி வாழ்த்தி அனுப்பிச்சாங்க. இன்றைக்கி அம்மா நம்மளோடு இல்லை. எண்பத்தி எட்டு வயது பூர்த்தியாக நிறைவு செய்துவிட்டு அவருடைய வாழ்க்கையை முழுவதுமாக வாழ்ந்துவிட்டு அடுத்த தலைமுறையை உருவாக்கிவிட்டு அம்மா இறைவனிட்ட சென்றிருக்காங்க. இந்த நேரத்தில் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறோம். அவருடைய ஆன்மா முழுமையாக ஆண்டவனுடைய நிழலில் இளைப்பாற வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் எங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனையாக இருக்குது. ஓம் சாந்தி.
ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தில் தமிழகத்தில் பல்வேறு சம்பவங்கள் நடந்தது. தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவரா அதை பத்தி என்ன சொல்றீங்க?
ஆனால் நாங்கள் எதையும் முறியடிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். முந்தானை சாயந்தரமே நான் சொன்னேன், அந்த மாதிரி ஆர்டர் போட்டால் யாரும் ஆர்டரை ஒபே பண்ணாதீங்க. Any illegal order is as good as a non order. அப்படி தான் நான் அரசியலை பார்க்குறேங்கன்னா, தவறாக ஒருத்தர் ஆர்டர் போட்டு போலீஸிடம் அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறக்காக அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தினாங்கன்னா டிஸ்ஒபே பண்ணுங்கன்னு நான் ஓப்பனாகவே சொல்லியிருந்தேன் நேற்று முன்தினம். டிஸ்ஒபே பண்ணுங்கள், லிசனே பண்ணாதீங்க, பார்த்துக்கலாம் என்ன ஆனாலும். அதே நேரத்தில் நாங்கள் கோர்ட்டுக்கு போனோம், சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட் போனோம் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக. அங்கேயும் ஃபேவரபிள் ஆர்டர்ஸ் வாங்கிட்டு வந்து மக்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை கொடுத்து ஒரு தனியார் இடத்துல, தனியார் கோவிலில், தனியார் மண்டபத்தில், தனியார் அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் நடத்துறதுக்கு கூட தமிழகத்தில் அனுமதி வேண்டும் என்று ஒரு சர்வாதிகாரத்தனமாக கிட்டத்தட்ட ரஷ்யாவில் ஸ்டாலினுடைய ஆட்சி போல் நேற்று இருந்துச்சு. அதெல்லாம் முறியடித்து தமிழக மக்கள் நேற்று பிராண பிரதிஷ்டையில் பங்கேற்றிருக்கிறாங்க. ராமர் ஆராதனை நடந்திருக்குது. மிகப்பெரிய எழுச்சி நேற்று தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கன்னா. ஆனால் எங்களுக்கு தெரியும், திமுக செய்த மிகப்பெரிய தவறே அதை தடுக்க நினைத்தது. இதை தடுக்காமல் இருந்தால் அது வேற மாதிரி போயிருக்கும். தடுத்தனால பெரிய எழுச்சி உருவாகிருக்கு. அது திமுக இன்னும் அப்படி தான் நினைக்கிறாங்க, தடுத்தரலாம், காவல்துறை ஏவல் துறையாக பயன்படுத்தலாம். ஏன்னா உச்சநீதிமன்றமே ஒரு கொட்டு கொட்டியிருக்காங்க. குறிப்பாக திண்டுக்கல் காவல்துறை வந்து கொடுத்துருக்கக்கூடிய ரிஜெக்ஷன் லெட்டர்ஸ் எல்லாம் ரெண்டு மூணு நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வச்சோம். அதில் தெளிவாக சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருந்தாங்க, இதையெல்லாம் நாங்கள் அடுத்த மண்டே எல்லா ரிஜெக்ஷன் லெட்டரையும் பார்க்க போகிறோம். இதே பேட்டர்ன் ரிப்பீட் ஆயிருந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து மிக கடினமான நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. காரணம், இந்த ஊரில் ஒரு கிறிஸ்தவர் இருக்கிறாங்க, ஒரு இஸ்லாமியர் இருக்கிறாங்க, அதனால் கோயிலுக்குள்ளே நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணக்கூடாது. இதெல்லாம் முத அபாண்டமான ஒரு மிக மிக மோசமான ஒரு முன்னிலைப்படுத்தக்கூடிய விஷயத்தை தமிழ்நாடு அரசு கையில் எடுத்திருக்காங்க. அதே உச்சநீதிமன்றமும் நேற்று ஒரு பெரிய கொட்டு கொட்டியிருக்காங்க. அதே நேரத்தில் உயர்நீதிமன்றத்தை பொறுத்தவரை தனியார் இடத்துல நடத்துவதற்கு யார் அனுமதியும் தேவையில்லை, யார் அனுமதியும் தேவையில்லை என்பதை மிக தெளிவாக மறுபடியும் சொல்லியிருக்கின்றார்கள். இதற்கு மாநில அரசு தெரிந்தே அறநிலைத்துறை பொறுத்தவரை இன்ஃபார்மல் ஆர்டர் கொடுப்போம், காவல்துறையை பொறுத்தவரை ஃபார்மல் ஆர்டர் கொடுப்போம், ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டமிட்டு போட்ட சதி நேற்று மாநில அரசனுடைய தூண்டுதலில், திமுகவினுடைய தூண்டுதலில் முறியடிக்கப்பட்டு தமிழகம் முழுவதுமே பிரம்மாண்டமாக விமர்சையாக ராமர் கோவிலினுடைய ஆராதனை பிராண பிரதிஷ்டை மிக சிறப்பாக தமிழக மக்களும் அதில் பங்கேற்றிருக்கின்றார்கள்.
இந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகம் தொடர்பாக பல்வேறு துறையினர் வந்து ஆதரவு எதிர்ப்பு கருத்துக்களை மாற்றி மாறி பகிர்ந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில வந்து தமிழகத்துல டைரக்டர் ரஞ்சித் என்ற ஒரு கற்பூரம் ஏற்றவங்கன்னா எல்லாருமே தீவிரவாதிகள்னு சொல்லிடுவாங்க, அது பயமா இருக்கு. அவர் ஐந்து அல்லது பத்து ஆண்டுகள்ல நாடு எந்த நிலைமைக்கு போகுன்ற மாதிரி
சில பேர் அட்டென்ஷன் அண்ணா, அதாவது அண்ணாமலை அவங்கள பற்றி பேசினா ஃபேமஸ் ஆயிடலான்னு சில பேர் சுற்றுறாங்க, அல்லது பாரதிய ஜனதா கட்சி அவங்கள பற்றி பேசினா ஃபேமஸ் ஆயிடலான்னு சுற்றிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி பேச நான் விரும்பலை. மார்க்கெட் இல்லாத நடிகர்கள், மார்க்கெட் இல்லாத டைரக்டருக்கெல்லாம் நாங்கள் ஏன் பேசி அவங்களுக்கு வந்து டெய்லர் மாதிரி போட்டு அவங்க மார்க்கெட் வேல்யூ ஏற்றி விடணும்.
இல்லை.
நாங்கள் தெளிவாக இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுலேருந்து எங்களுடைய கொள்கை தெளிவாக இருக்குது. அனைத்து மக்களையும் இணைத்து, அனைத்து மக்களையும் ஒன்றாக இணைத்து, எல்லா மக்களோடு சேர்ந்து அறநெறியில், தர்மமான முறையில், தர்மத்தின் வழியில் ராமர் கோவிலை எழுப்புவோம் என்கின்ற எங்கள் வார்த்தை. என்னைக்கு இத்தனை பொறுமையாக இருந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு தலை வணங்கி, அதன் பிறகு நம்மகிட்ட ஆட்சி இருந்த பொழுது கூட பாராளுமன்றத்தில் எந்த விதமான ஒரு சட்டமோ ராமர் கோவிலுக்காக எந்த விதமான ஆர்டினன்ஸோ கொண்டு வராமல் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு காத்திருந்து தீர்ப்பு வந்த பிறகு முதல் பத்திரிகை ஃபவுண்டேஷன் ஸ்டோன் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரருக்கு முதல் பத்திரிகை கொடுத்து நாடு முழுவதுமே மக்களுடைய சம்பாதித்த கஷ்டமாக சம்பாதிச்ச பணம் தான் இன்றைக்கி ராமர் கோயில் எழுப்பியிருக்காங்க. தனி மனிதனுடைய பணம் கிடையாது. நிறைய இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாருமே கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு அழைப்புதல் எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டு எல்லோரும் வந்திருக்கிறாங்க. அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். இது இந்தியர்கள், இது ஒரு மதத்தை சார்ந்தது இல்லை. Hindutva is a way of life. நம்முடைய வாழ்வியல் நெறிமுறை வந்து இந்து நெறிமுறை.
ஏன்னா அது வந்து எல்லா மதம் வருவதற்கு முன்பே ஹிந்து என்கின்ற வாழ்வியல் முறை வந்துருச்சு. ஹிந்து என்பது மதம் கிடையாது. எல்லோரையும் அரவணைத்து நேற்று ராமர் கோவிலுடைய பிரதிஷ்டை, பிராண பிரதிஷ்டை நடந்திருக்கு. அதனால் ஒருத்தர் கருத்து சொல்கிறாங்கக்கா நான் பதில் கருத்து எதுக்குன்னே சொல்லணும். நாங்கள் எல்லோரையும் அரவணைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுலேருந்து ஜனசங்க கட்சி காலத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சி வந்ததிலிருந்து பொறுமையாக காத்திருந்து சட்டம் ஒரு பார்லிமெண்ட்டில் ஆக்ட் ஆஃப் லா கூட பண்ணலைங்கண்ணா, ஆர்டினன்ஸும் போடல, உச்சநீதிமன்றத்திற்கு காத்திருந்து பொறுமையாக இதை செய்து டெமோக்ராட்டிக் மீன்ஸில் ஒரு ட்ரஸ்ட் அமைத்து நாட்டு மக்கள் எல்லோருக்கிட்டையும் பணம் கலெக்ட் பண்ணி பத்து ரூபா கொடுத்தவங்களுக்கு கொடுத்தாங்க, இருபத்தஞ்சு கோடி ரூபா கொடுத்தவங்களுக்கு கொடுத்தாங்க, எல்லோரும் இணைந்து கட்டிய கோயில். இதுக்கு யாரோ ஒருத்தர் வந்து கருத்து சொல்கிறேன், நான் என்ன சொல்ல முடியும்? என் வீட்டில் நான் விளக்கேற்றினேன், உங்கள் வீட்டில் நீங்கள் விளக்கேற்றல, உங்கள் பிரச்சனை அது. கருத்து சொல்கிறதுக்கு எனக்கான உரிமை இருக்குது. ஸோ அண்ணாமலை பேசினா டி பிஜேபி பேசினா நம்ம ஃபேமஸ் ஆயிடலான்னு சில பேர் இப்போ புதுசாக கிளம்பியிருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் நான் கருத்து சொல்லினா அவங்கள ஃபேமஸ் ஆக்க விரும்பலை.
இல்ல, அவர் சொல்ற கருத்து கற்பூரம் ஏற்றவில்லைன்னா தீவிரவாதின்னு சொல்றாங்க.
அடுத்ததுங்கண்ணா, அது அவருடைய கருத்தில் நான் சொன்னேன்னா, நாங்கள் சொன்னோமா? பாரதிய ஜனதா கட்சி சொல்லுச்சா?
பா ரஞ்சித்தோட கருத்துக்கு
ஒரு நிமிஷம், ஆர்எஸ்எஸ் சொல்லுச்சா? ஒரு நிமிஷம், யார் சொன்னாங்கண்ணே கற்பூரம்?
இந்த டைரக்டர் சொல்ற
ஒரு நிமிஷம், கற்பூரம் ஏற்றவில்லைன்னா தீவிரவாதின்னு நான் சொன்னேன்னா அப்படின்னு சொல்லுவாங்கன்னா அவர் அவர் மூளை போய் ஓப்பன் பண்ணி கேளுங்க.
அப்படின்னு சொல்லுவாங்கன்னு அவர் சொல்றாரு.
அந்த மூளையில் எந்த செல் அப்படி சொல்லுச்சு, அந்த செல் யாரு, அந்த செல் என்ன ஜாதி, அந்த செல் என்ன மதம், அந்த செல் என்ன கட்சின்னு அந்த மூளையில் போய் கேளுங்க. நான் சொன்னேன்னா இல்லைண்ணே பாரதிய ஜனதா கட்சியில் அந்த கருத்து சொல்லியிருக்காங்க, அதுக்கு இவர் அந்த கருத்து சொல்லியிருக்காருன்னா பதில் சொல்கிறேன். இல்லைண்ணே ஆர்எஸ்எஸ்ல இந்த கருத்து சொல்லியிருக்காங்க, அவருக்கு சொல்கிறேன் பதில் சொல்கிறேன். அவரே தூங்கி எந்திரிச்சு அவருடைய கனவுல வந்த கருத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? நாளை காலையில் சொல்லுவார், இந்தியாவிலே வசிக்க வேண்டும் என்றால் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு, அதுக்கு நான் கருத்து சொல்லணுமா? அவன் ஃபேமஸ் ஆகணும், மார்க்கெட் இல்லை, படம் இல்லைங்கிற கேட்கறக்கா பேசுறதுக்கெல்லாம் நான் பேசிட்டு இருக்க முடியுமாண்ணே?